Get latest news updates, subscribe to my channel, don't forget press bell icon.
வாழ்கவே, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின், கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின். அதிமுக பாரதிய ஜனதா. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசிட்டு இருக்கார். யாரு? பால்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு ராஜேந்திர பாலாஜி. அவர் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மேடையில் பேசினார். ரெண்டு பால் பாக்கெட்டை கொண்டு வந்தார். இது பால் பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு, இது ரிலையன்ஸ் பால், இது ஆரோக்கியா பால். ரிலையன்ஸ் பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான், ஆரோக்கிய பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான். இந்த பாலெல்லாம் நம்பி குடிச்சிடாதீங்க. யாரு? பால்வளத்துறை அமைச்சர். பால்வளத்துறை அமைச்சர் பாலில் தண்ணி கலந்துருக்கு, இது கெமிக்கல் கலந்துருக்குன்னு மேடையில் இப்படி ஆட்டி ஆட்டி காமிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை கண்டித்து திருத்துற வேலை செய்ய வேண்டியதே நீதாயா, நீயே பாக்கெட்டை ஆட்டி காண்பித்து கொண்டிருந்த ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா, மோடி எங்கள் டாடி. பாவம் ஜெயலலிதா அம்மாவை இப்படி கேவலப்படுத்தக்கூடாது. அம்மா இறந்த பிறகு இப்ப அப்பா வளர்க்கிறாரு பிள்ளைகளை. எப்படி குடும்பம் பாருங்க. அப்பா மோடி, அம்மா இறந்தாச்சு. இப்ப அப்பா பிள்ளைகளை வளர்க்கிறாரு. யார் யாரெல்லாம் பிள்ளைய தெரியுமா? மூத்த புள்ள ஓ பன்னீர்செல்வம், சிரிச்சே கழுத்த இருக்கிற பிள்ளை, மொத புள்ள இப்படி பிறந்திருக்கு. ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா செல்லாத அன்னைக்கு அறி அறிவிச்ச உடனே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நண்பர் சேகர் ரெட்டி வீட்டுல பத்து அட்டைப்பெட்டி நிறைய ரெண்டாயிரம் ரூபா நோட்டு. இவர் யாருன்னா நரேந்திர மோடியோட மூத்த மையன். யாரு? ஓ பன்னீர்செல்வம். ரெண்டாவது மையன் எடப்பாடி பழனிசாமி. ஐயோ ஐயோ, ஜெயலலிதா அம்மா தங்கியிருந்த அந்த கொடநாட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை பூரா ரெண்டு ஆளை வச்சு கொள்ளையடிச்சு அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொடநாடு வாட்ச்மேன் இறந்து போறாரு, சசிகலாவுடைய டிரைவர் இறந்து போறாரு, ஜெயலலிதாவுடைய ஓட்டுநர் மூணே நாளைக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு ஆக்சிடென்ட்ல இறந்து போறான். அந்த இறந்து போன விவரங்களை தெரிவிக்கிற சயோன் மனோஜ் ரெண்டு பேரும் அறிக்கையை வெளியிட்டாங்க.
கொள்ளை குற்றம் மட்டுமல்ல, கொலை குற்றத்திலும் ஆட்பட்ட ஒரு ரெண்டாவது புள்ள யாருன்னா யாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்படி பிள்ளைய பிள்ளைய அம்மா வந்து தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சா அப்பா வெளிநாட்டில் அடிப்பார். அம்மா தரையில கொள்ளையடிச்சா அப்பா மோடி விமானத்தில் அடிப்பார். பாருங்க, அம்மா அப்பா காம்பினேஷன் எவ்வளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாருங்க. அம்மா தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சா நரேந்திர மோடி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பண முதலைகளை வளர்த்து விட்டு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அம்மா தரையில கொள்ளையடிச்சா அப்பா மோடி விமானத்துல, ரஃபேல் விமானத்துல கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கார். எப்படி குடும்பம் பாத்தீங்களா? இப்ப கூட்டணி முடிவாயிருச்சுன்னு இப்பதான் சொன்னாங்க. யாரு? கேப்டன் தேமுதிக. நீங்க கூட்டணிக்கு வாங்க வரல, தேமுதிக கூட்டணிக்கு வரலங்கிறதுக்காக நாங்க பேசல. ஆனால் நேற்று அந்த கட்சியினுடைய பொருளாளர் அம்மா மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், அதாவது இந்த கோயில் திருவிழாக்கள் நடக்கிறப்ப பெரிய பெரிய வாத்திய கருவிக்காரங்கள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் முதல்ல புக்காயிருவாங்க. இந்த ஊதவே தெரியாத ஆளுக்கெல்லாம் அன்னைக்கு பெரிய மவுஸ் வந்துடும். பார்த்துருக்கீங்களா? அப்படின்னு ஊதுவான். அவனுக்கு கூப்பிட்டு, அண்ணே தேதி வேணும்னே. அப்படியா? அதெல்லாம் டைரி ஃபுல்லாக இருக்கு. யாரு அவன் ஊதுறவனுக்கு டைரி ஃபுல்லாக இருக்கான். ஊதவே தெரியாத நாயனக்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு தேமுதிகவுக்கு நாலு தொகுதியை வாங்கிட்டு அது எப்படி வாங்கினாங்கன்ற அந்த கேவலம் உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் நடந்ததில்லை. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க பார்த்தீங்களா? பத்திரிகையாளர்களை எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி மரியாதையாக நடத்த வேண்டும் என்று உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர். அவர்கிட்ட பேட்டி எடுக்க பத்திரிகைக்காரங்களாம் சந்தோஷப்படுவாங்களாம், ஜாலியா இருந்திருக்கு. வடநாட்டில் ஒரு சாமியார், நீங்க சேது சமுத்திர திட்டத்தை அமுல்படுத்தினால் உங்கள் தலையை சீவி விடுவேன் சொல்றார். என்ன சொல்றீங்க? பத்திரிகைக்காரர் கேட்கிறார். உங்க தலையை சீவிடுவேன்னு ஒரு சாமியார் வட இந்தியால சொல்றார். தலைவர் பதில், நானே என் தலையை சீவி பத்து வருஷம் ஆச்சு, அவன்கிட்ட சீப்பு இருந்தா வந்து சீவிட்டு போச்சொல்லு, பொழுது போலன்னா சீவட்ட. என்ன பதில்? விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார்னு பத்திரிகையில செய்தி. பத்திரிகைக்காரங்க நெருக்கி நிக்கிறான், எல்லாம் பேப்பர் பேனாவோட. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? தலைவர் என்ன சொன்னாலும் மாட்டிக்கிறார். உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா எங்க இருக்காரு சொல்லுங்க. இறந்து விட்டார் அப்ப உங்களுக்கு தெரிஞ்சுதான் செத்தாரா கேட்பான்ல. பேப்பர் பேனாவோட நிக்கிறாங்க. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? தலைவர் பார்த்தாரு, விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா என்பதுதான் கேள்வி. மாட்டினார் அன்னைக்கு அப்படின்ட்டு எல்லாம் பேப்பர் பேனா ஓட இருக்கான். போராளிகள் என்றுமே சாவதில்லை அப்படின்னாரு. பத்திரிகைக்காரங்க பேசினாங்க. நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த கேள்வி இவர்கிட்ட கேட்காதீங்கடான்னு. அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க முடியாமல் போய் சந்திக்க ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் யார்? எந்த தலைவர்? நீங்க சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போனவர் யார்? ஏதோ அமெரிக்க அதிபர் யாராவது ஒருத்தர் சொல்லுவாரு அப்படின்னு எல்லாம் பத்திரிகைக்காரங்க ரெடியா இருந்தாங்க. தலைவர், நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் கடவுள் அப்படின்னார். நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு இதுவரைக்கும் சந்திக்கவே முடியல. ஒரு பத்திரிகைக்காரன் திருப்பி கேட்கிறான், அப்படியே சந்தித்தால் அவரிடம் என்ன கேட்பீர்கள்? நீ இருக்கியா இல்லையான்னு பெரிய பிரச்சனையாகி கிடக்குது, அதை முதல்ல வந்து தீர்த்து வையின்னு சொல்லுவேன்னாரு. பத்திரிகைக்காரங்க கைதட்டி, இப்ப நீங்க எப்படி கைதட்டினீங்களோ அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் என் தலைவனின் பேட்டிக்கு கைதட்டி ரசித்தார்கள். அப்படி பத்திரிகையாளர்களை நடத்திய தலைவர் எங்க? அறவேக்காடுங்கிறது தெரிஞ்சு போச்சா? புக் பண்ண முடியாத ஒரு ஓட்ட நாயனக்காரனுக்கெல்லாம் திருவிழா நேரத்தில் மதி மரியாதை வந்துருங்கிறதுக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. பத்திரிகைக்காரங்களை எப்படி பேசுறது? என்ன என்னது, நீ யாரு, நீ என்ன, நீ தான் புதிய தலைமுறையா ஆனந்தா? ஏ நீ என்ன, நீ கேளு, ஏ நீ கேளு, நீ யாரு, ஏ என்ன நீ, ஏ என்ன, ஏ என்ன, ஏ என்ன? பத்திரிக்கைக்காரங்களாம் போவான்னு பார்த்தா போவான், நானா காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு நாளைக்கு தேர்தலை சந்திக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. டூ வெக்கமா இல்ல? முப்பத்தி ஏழு எம்பிக்கள் நீங்க ஒரு இன்னும் செய்யல டெல்லியில. உங்க எம்பிக்கள் இருந்து பிரயோஜனமே இல்ல, தண்டன் சொல்லுது பிரேமலதா விஜயகாந்த். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாங்க, முப்பத்தி ஏழு எம்பிக்களை தண்டம் என்று சொன்னார்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் எடப்பாடி? அது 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 ஒரு கட்சினா நல்லது சொல்லுவாங்க, கெட்டதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தான் செருப்பில் அடித்தா கூட வாங்கிக்கிட்டு சோறு திங்கிறவங்களாச்சே. அதைத்தான் மனசில் எனக்கு அப்படித்தான் பட்டுச்சு. விளக்க மாத்திர அடித்தா கூட முதலிரவுல நாங்கள் பாட்டு கூட போய் படுத்திருப்போம், இதில் என்ன தப்பு? செருப்பில் அடித்தாலும் சோறு திங்காம விட மாட்டேன்னு சொல்ற குரூப்பு. டி ஜெயக்குமார் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டால் அவர் சொல்றாரு, அப்படி சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டாங்க, மறப்போம் மன்னிப்போம். பிரேமலதா காலில் விழுந்திருக்கலாம்யா, இதுக்கு நீ பேசாம.